வணக்கம் மிஸ்டர் இளங்கோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அடிப்படையின்றி கட்டிய மாளிகை காத்துக்கு நிற்காது, அழகாக இருக்கும் காஞ்சலம் பழங்கள் சந்தையில் விற்காது. விளக்கு இருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் வெளிச்சம் கிடைக்காது. விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. இது ஒரு அருமையான பாடல் வரிகள். இந்த பாடலை இயற்றியவர் கவிஞர் கண்ணதாசன் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் உண்மை. நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த மீடியா உலகத்தில் நிறைய பொய்களை மக்கள் மத்தியில் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் உலகத்தில் எத்தனையோ மீடியாக்கள் இருக்குது, என்னென்னத்தையோ பண்ணுறாங்க. அதில் பலவாறும் அதை காசு சம்பாத்தியம்ன்ற நோக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்றில் மட்டும் தான் பொய் சொல்ல முடியாமல் இருந்துச்சு. கடல் மீன் சார்ந்த விஷயத்தில் பொய் சொல்ல முடியாமல் இருந்துச்சு. இப்போ அதுலேயுமே பொய்யை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், சீலா தின்னா வஞ்சர மீன் சீலா தின்னா ஒரு மனிதனுக்கு பலம் வரும், அது உண்மை. சூறையை தின்னா சுகர் உள்ளவனுக்கு பிடிக்காது, அரிப்பு வரும், அதை சொல்லணும்ல. எல்லாத்தையும் எடுத்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதெல்லாம் கிடையாது. உண்மை நிலவரத்தை சொல்லணும். அதனால் மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டு தப்பான விஷயங்களை விதைக்கிறாங்க. அது அப்படி இல்லை. அதனால் மக்கள் வந்துக்கிட்டு அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். எது உண்மை எது தப்புன்னு ஆராய்ஞ்சு பார்த்து தெரிஞ்சவங்களோட தொடர்பு பண்ணி வச்சு என்ன மீன் நல்லாயிருக்கும் எந்த மீன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறங்க. ஆமாம், ஒரு மனிதன் உழைப்பு இருந்தால் தான் உயர முடியும். உழைப்பு இல்லாமல் வெறும் மீடியா மட்டும் வச்சு ஒருத்தன் உயர முடியாது. அப்படி உயர்ந்தால் அது கண்டிப்பாக காலப்போக்கில் நிலச்சி நிற்காது. அதனால் மக்களாகிய நீங்களும் ஒருத்தன் சொல்கிறத முழுமையாக நம்பாதீங்க, மற்ற பற்றி விசாரிங்க. எது சீலா, எது சூறை, எது வாழை, எது என்ன மீன் சொல்லி அடுத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறங்க நண்பர்களே. யார் சொல்கிறதையும் நீங்கள் கேட்டு வீணாக ஏமாந்து நீங்கள் வியாதியை வர வச்சுக்கிறாதீங்க. சுகர்காரன் ஒன்று சாப்பிடலாம், சுகர் இல்லாத ஒன்று சாப்பிடலாம். இதுதான் வாழ்க்கை. அதனால் மீடியாவில் விளம்பரத்துக்காக பலதையும் சொல்கிறாங்க, நம்பாதீங்க. யோசித்து தெளிவாக இருந்துக்குங்க. நன்றி.